அவனை எழுப்பாதீர் அப்படியே தூங்கற்றும் என்றே நான் எழுதிய ஈரம் கூட காயவில்லை ஏழு நாள் ஆகும் முன்னே இளங்கன்று தூங்கிவிட்டான் அறம்பாடி விட்டேனோ அறியேன் சிறுகுருவி திறம்பாடமாட்டாமல் திறம்பாட சத்தகதை பாடுகிறேன் பிள்ளை பருவத்தே பிணமாக கிடப்பதெங்கள் இல்லத்தில் இல்லை இதுவரையில் நிகழ்ந்ததில்லை தாத்தா என்றே என்னை தழுவ பிறந்த மகன் பூத்தார் போல் பூத்து பொழுதில் உதிர்ந்து விட்டான் நூறு வயதானவர்கள் நோய் நொடியில்லாதிருக்க பால்வடியும் பொன்னிழலை காலன் பறித்து விட்டான் கிடைக்காத பெரும் பெரும் வாழ்த்தொழியும் இறப்பில் கிடைக்காதோ என் கவிக்கு திறமையில்லையோ அண்ணனுக்கு பின்னால் அழுது வந்த கூட்டம் எல்லாம் கண்ணனுக்கு பின்னாலும் வர வரமாட்டாதோ வாழ்ந்த நாள் வாழ்ந்தான் வாழ தெரியாமல் மாண்டனால் மாண்டான் மாநிலத்தின் நெஞ்சத்தை ஆண்டனால் ஆண்டான் ஆண்டவனின் கட்டளையை தோல் மீது ஏற்று ஆண்டவனின் கட்டளையை தோல் மீது ஏற்று தொடர்ந்தான் நெடும் பயணம் கண்ணை வெளித்தழிந்து காசினை பார்க்குங்கால் என்ன துயர் வருமோ எங்கெங்கே அடிவிழுமோ காதல் வருமோ காதலுக்கு தடை வருமோ மோதல் வருமோ முறைகெடுவார் துணை வருமோ நன்றியிலா நண்பர்கள்தான் நார்புறமும் சொல்வாரோ நலமிழந்த பெண் ஒருத்தி நாயகியாய் வருவாளோ செய்ய தொழில் வருமோ திண்டாட்டந்தான் வருமோ வெயில் அழைத்து வரும் வியர்வையில் நீராடி ஐயோ பசியன்று அழைக்கின்ற நிலை வருமோ இப்பொழுது இருந்தான் அண்ணன் இப்பொழுது இருந்தான் அண்ணன் இன்று நான் பார்த்தேன் காலை துப்புற வெளுக்கும் போதும் காலை துப்புற வெளுக்கும் போதும் தூங்கினான் சற்றே அப்படி போனேன் சற்றே அப்படி போனேன் மீண்டும் அருகுநெல் வந்து பார்த்தேன் மீண்டும் அருகு வந்து பார்த்தேன் ஐயோ எப்படி சொல்வேன் அண்ணன் ஐயோ எப்படி சொல்வேன் அண்ணன் இல்லவே இல்லை இல்லை